சும்மா சாதாரணமாக இதே படூர் கடை வீதியில் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆட்டோ ஓட்டிட்டு இருந்த பையன் தான் நான். இவங்க கொடுக்குற காசுக்காக நம்ம ஓட்டு போடலங்கிறது தான் உண்மை. அதை ஏற்றுக்கிறீங்கள? யாருமே காசு தரலனாலும் நம்ம ஓட்டு பூத்துக்கு போவோம், ஓட்டு போடுவோம்.
சில கருத்துக்களை உங்களிடம் வாரி வழங்க இருக்கிறார். நல்லா ஓகமாக ஒரு கைத்தட்டுகள் கொடுக்கலாமே. நல்லா நன்றி.
ஆனால் என் மேலே இவ்வளோ அன்பு வச்சு பாசம் வச்சு ஒரு மதிப்பு கொடுத்து சும்மா சாதாரணமாக இதே படூர் கடை வீதியில் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆட்டோ ஓட்டிட்டு இருந்த பையன் தான் நான். இன்றைக்கி என்னை இவ்வளோ தூரம் மதித்து என்னுடைய வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து இவ்வளோ பேர் கூடியிருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னுடைய வருகையை ஏற்று வந்த அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். யாரோ ஸ்டேஜில் நின்று பேசுகிறாங்க, ஏதோ ஒரு அரசியல் கட்சி மீட்டிங் போல் அப்படின்லாம் நினைக்க வேணாம். தயவு செஞ்சு எப்போவும் நீங்கள் என்கிட்ட எப்படி பேசுவீங்களோ அப்படியே நீங்கள் பேசுங்க. எல்லாரும் சொல்கிறாங்க நம்ம எல்லாரும் காசு வாங்கிட்டு தான் ஓட்டு போடுறோம் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. எனக்கு ஒரே ஒரு கேள்வி மட்டும் உங்கள்கிட்ட வைக்கிறேன். இப்போ ஒரு நம்ம தொகுதி நம்ம தொகுதியில் ஒரு நாலு வேட்பாளர் நிற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நாலு வேட்பாளர் நிற்கிறாங்க. ஒரே ஒரு சின்ன விஷயந்தான், இந்த நாலு வேட்பாளரும் நமக்கு யாருமே காசு கொடுக்கல அப்படின்னா நம்ம ஓட்டு போட போவோமா போக மாட்டோமா? இல்லை, அதாவது யாருமே நமக்கு காசு கொடுக்கல, யாருமே நமக்கு வந்து ஓட்டு போடுங்க எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி ஓட்டுக்காக காசு கொடுக்கலன்னா நம்ம ஓட்டு போட போவோமா போக மாட்டோமா? போவோமா போக மாட்டோமா? ஆக நம்ம காசு வாங்குறதுக்கு தயாராக இல்லை. யாரு காசு கொடுத்தாலும் கொடுக்காட்டினாலும் நம்ம ஓட்டு போட போவோம், அதுதான் உண்மை. இவங்க கொடுக்குற காசுக்காக நம்ம ஓட்டு போடலங்கிறது தான் உண்மை. அதை ஏற்றுக்கிறீங்கள? யாருமே காசு தரலனாலும் நம்ம ஓட்டு பூத்துக்கு போவோம், ஓட்டு போடுவோம். யாருமே காசு கொடுக்கலனாலும் நம்ம போவோம். ஆனால் என்ன நடக்குதுன்னா, இவங்களோட சுயநலத்துக்காக நம்ம கிட்ட காசை கொடுத்து அவங்க ஜெயிக்கணுங்கிறதுக்காக நம்ம வறுமையை பயன்படுத்தி, நம்மகிட்ட வறுமை இருக்குல்ல, ஏன்னா நம்மளாம் வறுமையிலே இருந்தால் மட்டும்தானே அவங்க காரில் போக முடியும். நம்ம ஏழையாகவே இருக்கணும். நம்மளுடைய வறுமையை பயன்படுத்தி நம்ம கையில் காசை திணிக்கிறது யாரு? நம்ம போய் யார்ட்டையா கேட்டிருக்கோமா, எங்களுக்கு இரநூறுவா கொடுங்க முந்நூறுரூவா கொடுங்க நம்ம போய் கேட்குறோமா? இப்போ காசு கொடுக்கறது யாரு? நம்ம வறுமையை அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. இதுதான் உண்மை. நம்ம காசு கொடுக்காட்டினாலும் ஓட்டு போடுவோம், அது உண்மை தானே, அதில் மாற்றம் இல்லை. அப்போ நம்ம காசு வாங்க நம்மளாம் ரெடியாக இல்லை, அவங்க தான் அவங்களோட சுயநலத்துக்காக நம்மளை பயன்படுத்திக்கிறாங்க. இதுதான் உண்மை. அப்போ நம்மளை பற்றிலாம் யாரும் சொல்லக்கூடாது. மக்கள் காசு வாங்கிட்டு தான் ஓட்டு போடுதுன்னு யாரும் சொல்லக்கூடாது. நீங்கள் கொடுக்கலன்னா நாங்கள் வாங்க போகிறது கிடையாது, நாங்கள் ஓட்டு போட போவோம். யாருமே காசு தரல அப்படின்னா நாங்கள் ஓட்டு பூத்துக்கு போவோம், எங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஓட்டு நாங்கள் போடுவோம். ஆனால் இடையில பூந்து கெடுக்கிறது யாருன்னா நிற்கிற வேட்பாளர்கள், அந்த தொகுதியில் நிற்கிற வேட்பாளர்கள். அவங்க ஜெயிக்கணும், அவங்க சுயநலத்துக்காக காசு கொடுக்குறாங்க. நம்ம வந்து என்னெல்லாம் நம்ம சட்டமன்ற தொகுதிக்கு வந்து என்னெல்லாம் செய்வோம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்.
இந்த மீட்டிங்கை வந்து முழுக்க முழுக்க நான் ஏன் சேர்த்தேன், எதுக்காக எல்லாத்தையும் எனக்கு தெரிஞ்ச என்னோடய நண்பர்கள் இங்கே வந்திருக்க அனைத்து பேருமே வந்து என்னோட குடும்பம், அதான் உண்மை. அது இந்த அரசியலுக்கு வரங்கனால நான் பேசலை. இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி, கொஞ்சம் கவனித்து எனக்கு அந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள். இவ்வளோ நேரம் நீங்கள் கவனிச்சதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த ஒரு கேள்விக்கு மக இந்த ஒரு ஒரே ஒரு கேள்விக்காக மட்டும்தான் இங்கே இருக்க அந்த முந்நூறு நானூறு பேரை வந்து நான் ஒன்றா சேர்த்தேன். ஏன்னா உங்கள் எல்லாரையும் என்னோடய குடும்பமாக நினச்சேன் குடும்பமாக நினச்சேன். அதனால் வீட்டுக்கு வந்து வர முறைப்படி பத்திரிக்கை வச்சு நம்ம தொகுதிக்காக அழைச்சேன். இது எல்லாமே இருக்கட்டும், எனக்கு நீங்கள் எல்லாரும் ஒரே ஒரு முடிவு சொல்லணும். என்னோடய லைஃப் வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு ஆட்டோ ஓட்டின பையன் தான் நான். இது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன், எல்லாருக்குமே தெரியும். இதே ஸ்டாண்டில், இதே பழு ஸ்டாண்டில் ஆட்டோ தான் ஓட்டியிருந்தேன். விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன் தான். அதுக்கப்புறம் பிஸ்னஸ் அது இதுன்னு பண்ணோம். இன்றைக்கி ஒரு பிஸ்னஸ் சிறப்பாக பண்ணி அந்த பிஸ்னஸுக்கு அதில் வந்து நான் நிறைய ஜெயிச்சிருக்கேன். அதான் அதில் மாற்று கருத்து இல்லை. இன்றைக்கி இவ்வளோ தூரம் வளர்ந்ததுக்கு காரணம் போக்குவரத்து எல்லாமே என்னோடய உழைப்பு, பிஸ்னஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுடைய சப்போர்ட், மக்களுடைய சப்போர்ட் கிடைச்சதுனால என்னால் ஜெயிக்க முடிஞ்சிச்சு. ரொம்ப போராடி ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு இன்றைக்கி வந்திருக்கேன். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இன்றைக்கி என்னோட இருந்த ஸ்டேஜ் வேறு, இப்போ நான் இருக்க ஸ்டேஜ் வேறு. அதாவது ஒரு ஒரு மனிதன் வாழ்வதற்கு என்ன தேவையோ அனைத்தும் கடவுள் எனக்கு கொடுத்துருக்காரு. ஆனால் எனக்குள்ள ஒரு ஆசை என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரசியலில் வரணும்னு தோணுனதுக்கு ஆசை ஒரே ஒரு விஷயந்தான். அதுக்கான காரணம் தான் ஒன்றே ஒன்று. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஜிஹெச்சுக்கு போயிருந்தோம். அதாவது ஜெயங்கொண்டம் ஜிஹெச்சுக்கு போயிருந்தப்ப யா வேற யாராவது என்னோடய ஃப்ரெண்டுக்கு யாருக்கும் குழந்தை பிறந்தது. அதை பார்க்கறதுக்காக நான் சும்மா ஹாஸ்பிட்டல் போய் எல்லோரும் போவோம் தானே. அப்படி போயிருக்கும் போது என்ன ஆச்சுன்னா, ஒரு லேடிக்கு வந்து பிரசவ வலி. நமக்கு தங்கச்சி தான் அது. அதாவது அவங்களுக்கு தெரியாது, இருந்தாலும் நம்ம வயசோட கம்மி, நம்ம தங்கச்சி. அவங்களுக்கு வந்து பிரசவ வலி. அந்த பாப்பா வந்து ரொம்ப கத்துது, வலி தாங்க முடியல. ஏன்னா பிரசவ வலிங்கிறது என்னங்கிறது அது உங்களுக்கே தெரியும். அந்த வலி எவ்வளோ வேதனையாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவங்க ஸ்ட்ரக்சரில் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய அம்மா அப்பா, அவங்க கூட பிறந்த ஒரு அண்ணனும் ஒரு தக்க, அதாவது அவங்க ஃபேமிலியே இருக்காங்க அந்த இடத்துல. அந்த பாப்பா வந்து ஓவராக வலி தாங்க முடியாமல் அழுகுறாங்க. அப்போ அந்த இடத்துல ஒரு நர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பாப்பாட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க. அது இன்ன வரைக்கும் என் நெஞ்சு ரொம்ப உறுத்திட்டு இருக்கு. என்னோட முதல் காரணம் அதுதான். நான் ஒரு இடத்துக்கு வரணும்னு நினச்சது காரணம், மக்களுக்காக வரணும்னு நினச்சது காரணம் அது மட்டும்தான். அந்த நர்ஸு வந்து அந்த பாப்பாட்ட வந்து அந்த வலியால் துடிச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த பாப்பாட்ட கேட்கக்கூடிய கேள்வி, ஏம்மா உங்கள் வீட்டுக்காரோட இருக்கும்போது சந்தோஷமா இருந்துச்சுன்னா அந்த பாப்பா பார்த்து கேட்குறாங்க.
அந்த இடத்துல எனக்கு இப்போ நினச்சாலும் அந்த வேதனை தாங்க முடியல. அவங்க அப்பா தலை குனிறாரு, அவங்க அம்மா கஷ்டப்படுறாங்க, கூட பிறந்த அண்ணன், அவங்களுடைய அக்கா, யாருமே எதிர்த்து ஒரு வார்த்தை அவங்கள கேட்க முடியல. நான் எல்லாரையும் குறை சொல்ல வரல, அதாவது அரசு மருத்துவமனையில் வேலை செய்கிற அத்தனை பேரும் கெட்டவங்களாம் சொல்ல வரல. அந்த வார்த்தை சரியா, நான் பக்கத்தில் நின்னாலும் எங்களாலையும் ஒன்றும் என்னாலையும் ஒன்றும் கேட்க முடியல. அந்த அம்மா கொச்சையாக அந்த மாதிரி வார்த்தையை கேட்குறாங்க, இன்னும் கொச்சையாக அந்த வார்த்தையை சொன்னாங்க. அந்த இடத்துல ரத்தம் நமக்கே கொதிக்குது. ஏன் ஏன் அந்த வார்த்தை கேட்குறாங்க? இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் குடும்பம் கிடையாதா? இவங்கெல்லாம் குழந்தை பெற்றிருக்க மாட்டாங்களா? இன்னொரு பெண்ணோட வலி ஒரு பெண்ணுக்கு தெரியாதா? அது எவ்வளோ வலி? அந்த அம்மா அந்த அந்த பாப்பா வலியில கத்துது. இதை கேட்கறதுக்கு ஒரு நாதி இல்லை. அதை யார்கிட்ட போய் கம்ப்ளைண்டாக சொல்ல முடியும்? சொல்றதுக்கு ஒரு ஆள் இல்லை. ஆனால் நம்மளுடைய எல்லா குறைகளையும் சொல்றதுக்காக மட்டும்தான் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். சட்டமன்ற உறுப்பினர் சம்பாதிக்கிறதுக்காகவும் சட்டமன்ற உறுப்பினர் கார்ல போறதுக்காகவும் நம்ம சட்டமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுக்கல. நம்மளோட குறைகளை சொல்றதுக்காக ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுக்கிறோம். ஸோ அந்த ஒரு எண்ணம் அதுதான் என்னோட முதல் அடியாக எனக்கு விழுந்தது. நம்ம கேட்டோம்னா சட்டம் நம்ம மேலே பாயும். அக்கா உண்மைங்களா? என்ன உண்மைதானே? நம்ம போய் தடுத்து அந்த விஷயத்தை நம்ம இடத்துல ஆர்குமெண்ட் பண்ணி கேட்டோம்னா, ஏன் அந்த வார்த்தையை நீங்கள் கேட்குறீங்கன்னு கேட்டோம்னா சட்டம் யார் மேலே பாயும்? நம்ம மேலே பாயும். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கேட்டால் அது நியாயம், நம்ம கேட்க முடியாது, அவரு கேட்கலாம். ஆனால் அதை யார்கிட்ட சொல்றேன்னு தெரியாம கூனி குறுகி அவங்க அப்பா அம்மா அங்கே நிற்கிறாங்க, கூட பிறந்த அண்ணன் நிற்கிறான். நம்ம குறைகளை சொல்றதுக்கு யாரும் இல்லை, நம்ம குறைகளை கேட்கறதுக்கு அவங்க ரெடியாக இல்லை. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும் நம்ம அவங்களுக்கு தேவைப்படுறோம். உண்மைதானே? உண்மைதானே? மாற்றம் இல்லையே. ஸோ அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும் அவங்க வசதி வாழ்வுக்காக நம்ம தேவைப்படுறோம். நம்ம நமக்கு பெருசாக அள்ளிலாம் கொடுக்க சொல்லல, காசு கொடுத்துருங்க பணம் கொடுத்துருங்கன்னு அள்ளிலாம் கொடுக்க சொல்லல. நமக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல. ஒரு ஜிஹெச் போகிறோன்னா நமக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல, அந்த மரியாதையை முதல்ல கொடுத்தா போதும், அதுக்கப்புறம் அவங்க வைத்தியம் பார்க்கட்டும். அப்படி ஒரு தரக்குறைவான விஷயம் நடக்கும்போது ஒரு ஆள்கிட்ட சொல்லணுங்கிறதுக்கு ஒரு ஃபோன் நம்பர் கிடையாது அந்த இடத்துல. இதே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நம்பர் அங்கே இருந்து அவர் கேட்பார் அப்படின்னு நம்பிக்கை யாருக்கா வரணும்ல? யாருக்குமே வரல. இங்கே தான் நம்மள்ட்ட யார்ட்டுமே சட்டமன்ற உறுப்பினர் நம்பரே கிடையாது. யார் வச்சிருக்கோம்?